99.81% படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் வந்து உலகமாக பொய் அப்படின்னு சொல்கிறது, உலகமாக ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட் தான். இந்த வாக்காளர் பட்டியல் மட்டும் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம மோடி ஆட்சியில் எப்போ கையில் போச்சோ அப்பையில இருந்து தேர்தல் கமிஷன் வந்து வித்தியாசமாக நடந்துக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரமாரியாக வந்து வாக்காளர்களை சேர்த்துக்கிட்டே இருக்கு. ஏப்ரல் 2024, இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஏப்ரல் மாதம் நடந்துச்சு. அப்பையில் இருந்த வாக்காளர் பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து 6,18,00,000. அப்பையிலேருந்து இப்போக்கி வெறும் 1.5 வருஷம்தான் ஆயிருக்கு. இந்த 1.5 வருஷத்தில் தமிழ்நாட்டில் 23 லட்சம் வாக்காளர்களை இவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. 6,18,00,000லேருந்து 6,41,00,000க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு 14 வருஷத்தில் ஜனத்தொகையே 50 லட்சம் தான் ஏறி இருக்கு தமிழ்நாட்டில். உங்களுக்கு எப்படி 1.5 வருஷத்தில் 23 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்தீங்க? நான் சொல்கிறேன், இதனுடைய நோக்கம் என்னென்னா போலி வாக்காளர்களை பாதுகாப்பது. இந்த பிஎல்ஓஸை போட்டு ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அவங்க தூக்கு போட்டுக்கிற அளவுக்கு, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்கல்ல, அது ஏன் ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக காங்கிரஸ் சக்தி இயக்கத்தினுடைய தேசிய பொறுப்பாளர் திருமதி சுபத்ரா தேவி அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
SIR சம்பந்தமா இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 99.81% படிவங்கள் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் வந்து உலகமாக பொய் அப்படின்னு சொல்கிறது, உலகமாக ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட் தான். இப்போ தமிழ்நாட்டில் வயது வந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதை விட கிட்டத்தட்ட 50 லட்சம், குறைந்தபட்சம் 50 லட்சம் பேருக்கு அதிகமாக இவங்க வந்து படிவத்தை கொடுத்தோம் அப்படின்னு புழுகிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய தேர்தல் ஆணையம். அதை தான் எங்கே கொண்டு போய் கொடுத்தாங்க, எங்கே அவங்கள சந்திச்சாங்க, இல்லாத போலி வாக்காளர்களெல்லாம் எங்கே சந்திச்சாங்கங்கிற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா, கடைசியாக நமக்கு நடந்த சென்சஸ் வந்து 2011 சென்சஸ். அதில் வந்து நம்மளுடைய ஜனத்தொகை 7,20,00,000. அதில் வந்து 5,14,00,000 பேர் தான் வந்து வயது வந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து 2011 இருக்குது. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் 7,20,00,000லேருந்து 7,70,00,000 பேருக்கு தான் ஜனத்தொகையே கடந்த 14 வருஷத்தில் வந்து ஏறி இருக்கு. ஓகே, ஆனால் இந்த வாக்காளர் பட்டியல் மட்டும் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம மோடி ஆட்சியில் எப்போ கையில் போச்சோ அப்பையில இருந்து தேர்தல் கமிஷன் வந்து வித்தியாசமாக நடந்துக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரமாரியாக வந்து வாக்காளர்களை சேர்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்புறம் தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டம் வச்சு சாஃப்ட்வேர் வச்சு போலி வாக்காளர்களை உற்பத்தி செஞ்சு அது பாட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்குது. எந்த ஒரு ஆதாரமும் ஒரு போலி வாக்காளர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் இல்லையே, ஐடி ப்ரூஃப் இல்லையோ, ஃபோட்டோ ப்ரூஃப் இல்லையே, வந்து வயதுக்கான அத்தாட்சி இல்லையே, எந்த அத்தாட்சியுமே இல்லாமல் இவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வருது, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிரஞையே இல்லாமல் தேர்தல் ஆணையம் பாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா 2014 தேர்தலில் தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலோட டோட்டல் பார்த்தீங்கன்னா 5 கோடியே 50 லட்சம். சரியா? வயது வந்தவர்களுடைய பாப்புலேஷனோட கிட்டத்தட்ட ஒத்து போகுதா இல்லையா 2014? சரியா? அதில் இருந்து இந்த ஒரு 11 வருஷத்தில் வாக்காளர் பட்டியலில் எவ்வளோ பேர் ஏறி இருக்காங்கன்னு சொன்னால் 90 லட்சம் பேர் ஏறி இருக்காங்க. 91 லட்சம் பேர் ஏறியிருக்காங்க. ஸோ இப்போ 5 கோடியே 5 லட்சத்தில் இருந்து 6 கோடியே 41 லட்சத்துக்கு வாக்காளர் பட்டியல் வந்து சரமாரியாக ஏறி போயிருக்கு இந்த ஒரு 11 வருஷத்தில். ஸோ ஒரு ஒரு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியும் இவங்க எஸ்எஸ்ஆர் பண்ணுறேன் எஸ்எஸ்ஆர் பண்ணுறேன்னு இப்படி என்னத்தையோ ஒன்று பண்ணி 10 10 லட்சம் 20 20 லட்சம் அப்படி ஏற்றி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2024, இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஏப்ரல் மாதம் நடந்துச்சு. அப்பையில் இருந்த வாக்காளர் பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து 6 கோடியே 18 லட்சம். அப்பையிலேருந்து இப்போக்கி வெறும் 1.5 வருஷம்தான் இருக்குது. இந்த 1.5 வருஷத்தில் தமிழ்நாட்டில் 23 லட்சம் வாக்காளர்களை இவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. 6 கோடியே 18 லட்சத்துலேருந்து 6 கோடியே 41 லட்சத்துக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போது ஒரு 14 வருஷத்தில் ஜனத்தொகையே 50 லட்சம் தான் ஏறி இருக்கு தமிழ்நாட்டில். உங்களுக்கு எப்படி 1.5 வருஷத்தில் 23 லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்தீங்க? அப்போ ராகுல் காந்தி சொல்கிறது உண்மை தானே? வகதொகை இல்லாமல் வந்து வாக்காளர் பட்டியலில் நீங்கள் பாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் சேர்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. எலெக்ஷன் கமிஷன் எந்த ஆதாரத்தையும் கேட்காம அது ஆட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறதையுமே அது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதா தான் ராகுல் காந்தி வந்து சொல்கிறாங்க ஆதாரத்தோட. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ பேர் நீக்கினாங்களோ தெரியாது. ஆனால் நிகர அடிஷன் மட்டுமே, அதாவது நீக்கினவங்களை கழித்து சேர்த்ததை ஆட் பண்ணாலே நெட்டாகவே 90 lakh people வந்து ஆட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இப்போ என்னோட கேள்வி வந்து, இந்த வாக்காளர்களுக்கெல்லாம் எங்கே அவங்கள நேரில் சந்தித்து போய் நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படிங்கிறது கேள்வி. அதுக்கு முன்னாடி நம்ம நிர்மலா சீதாராமன் மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து டூப்ளிகேட் ஓட்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீக்க வேண்டாமா, தமிழ்நாட்டில் டூப்ளிகேட் ஓட்ஸ் எல்லாம் இத்தனாயிரம் இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து பேசினாங்க இல்லையா?
தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த டூப்ளிகேட் வாக்காளர்களை நீக்கிறதுக்குன்னே டி டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்னு ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்கீங்களே தேர்தல் ஆணையமே, அது எதுக்கு வச்சுருக்கீங்க? எங்கள் வரி பணத்தில் தானே நீங்கள் அதை வாங்கி வச்சுருக்கிறீங்க. இத்தனை வருஷமும் டீ டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணீங்களே, இந்த ஒரு 10 வருஷம் மட்டும் ஏன் உங்களுக்கு அந்த டீ டூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? இப்போ நீங்கள் வந்து SIR பண்ணுறேன், படிவத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. அந்த படிவத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் எபிக் நம்பர் ரிப்பீட் ஆகிறது, ஓட்டர் ஐடி, ஒரே ஓட்டர் ஐடி வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல இருக்கிறதையாவது நீக்கிற வேலையை நீங்கள் பண்ணிட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா?
இல்லையா? அப்போ நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து இப்படி படிவத்தை கொடுத்தேன் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் சொல்கிறேன், இதனுடைய நோக்கம் என்னென்னா போலி வாக்காளர்களை பாதுகாப்பது.
எப்படி சொல்றீங்க போலி வாக்காளர்களை பாதுகாப்பது எப்படின்னு?
இப்போ நீங்கள் நிஜமான வாக்காளர் சார், உங்கள்கிட்ட நான் வந்து படிவத்தை கொடுக்குறேன்.
சரி. ம்.
இப்போ ஒரு போலி வாக்காளர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு டூப்ளிகேட் அட்ரஸ்ஸு, ஒரு ஃபேக் அட்ரஸில் ஒரு போலி வாக்காளர் என்னோடய வாக்காளர் பட்டியலில் எந்த ஆதாரமும் இல்லாமல் உட்காந்துருக்கார்.
ம்.
அவருக்கு ஃபார்ம் பிரிண்ட் பண்ணிடுவோம். ஏன்னா ஃபார்ம் பிரிண்ட் பண்ணுறது அந்த என்ன அட்ரஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டு போலி அட்ரஸை போட்டு பிரிண்ட் ஆயிரும். இதை எங்கே நேரில் கொண்டு போய் கொடுப்பேன்? எங்கேயும் கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தல்ஆணையம் அவங்களே ஸ்கேன் பண்ணிப்பாங்க கொடுத்தா மாதிரி. இது எப்படி இருக்குது? இந்த பிஎல்ஓஸை போட்டு ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அவங்க தூக்கு போட்டுக்கிற அளவுக்கு, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்கல்ல, அது ஏன் ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த போலி வாக்காளர்களுக்கெல்லாம் எப்படி வந்து இவங்க இந்த ஃபார்ம் கொடுத்ததா கணக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த பிஎல்ஓஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க பாவம் அங்கன்வாடி ஒர்க்கர்ஸு, ஏதோ ஒரு சின்ன சின்ன ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப படித்தவங்களோ ரொம்ப ஒரு விவரம் தெரிஞ்சவங்களோ கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து பிஎல்ஓஸ்னு அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இத்தனை ஃபார்மை கொடுத்து நீ கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அதில் போலி வாக்காளர்கள் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க போடுற ப்ரெஷர், எக்ஸஸாக ப்ரெஷர் போடுறாங்க. அவங்க வந்து தற்கொலையே பண்ணிக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவங்க இந்தியா முழுக்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷர் எதுக்கு போடுறாங்கன்னா, இந்த தேதிக்குள்ளே நீ அவங்கள கண்டுபிடிச்சி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கும்போது ஒரு ஸ்டேஜில் அவங்க என்ன பண்ணுறாங்க, கொடுத்த மாதிரி இவங்களே கணக்கு காமிச்சிடுறாங்க. அவங்க ஆப்பில் ஸ்கேன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து அந்த ஃபார்மை நானே ஸ்கேன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க, மொத்தமாக பிஎல்ஓஸ் எல்லாம் சேர்ந்து உட்காந்து இந்த ஃபார்மை அவங்களே ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கேயுமே போய் ஃபீல்டில் கொடுக்காம கொடுத்த மாதிரி இவங்களே ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபில் பண்ணுறதுமே இப்போ அர்ச்சனா பட்நாயக் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த 2002 கதையெல்லாம் நீங்கள் தேட வேண்டாம், நீங்கள் ஏதோ ஒன்று ஃபில் பண்ணி கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த போலி வாக்காளர்களுக்கெல்லாம் சும்மா அவங்க அதே பேரு கீரை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாலே படிவத்தை கொடுத்துட்டோம், படிவத்தை கலெக்ட் பண்ணிட்டோன்னு கணக்கு காமிச்சிருவாங்க. இப்படியாக தான் இந்த போலி வாக்காளர்கள் வந்து அப்படியே வந்து ஊர்ஜிதம் செய்யப்படுறாங்க. இவங்களெல்லாம் வெரிஃபைடு ஒரிஜினல் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு SIRல அவங்க எல்லாமே அப்படியே சேர்க்கப்படுறாங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா 6,41,00,000 வாக்காளர்களில் 6,40,00,000 வாக்காளர்களுக்கு அவங்க கிட்டத்தட்ட வந்து படிவத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு இப்போது கணக்கு காமிச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, படிவத்தை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரிஜினல் ஓட்டர்ஸ் தான், நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் சேர்த்துற போகிறாங்க. இதே மாதிரி தான் பீகாரில் பண்ணாங்க. பீகாரில் பார்த்தீங்கன்னா இறுதி வாக்காளர் பட்டியல்லையே 5,20,000 பேர் வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் மட்டுமே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வீட்டிலேயே 800 பேர் 700 பேர் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரியான போலி வாக்காளர்கள் எல்லாரும் இறுதி வாக்காளர் பட்டியலில் பத்திரமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க அத்தனை பேருக்கும் இதே மாதிரி தான் ஃபார்ம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு கணக்கு காமிச்சு அந்த ஃபார்மை அவங்களே ஸ்கேன் பண்ணி அவங்களே திருப்பி வாங்கிட்டதா அவங்க கணக்கு காமிச்சு முடிச்சிடுறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து பிஎல்எஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது கண்டிப்பாக அவங்களுடைய பணிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால மக்கள் வந்து நம்பிக்கையாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
அதனால் தமிழ்நாட்டில் வந்து திமுகவோட பிஎல்ஏஸ் இருக்காங்க, காங்கிரஸோட பிஎல்ஏஸ் இருக்காங்க, விசிகேவோட பிஎல்ஏஸ் இருக்காங்க, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், இங்கே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு அப்பாவியான நம்பிக்கையாக இருக்குது.
இருக்காங்க, பிரச்சனை இல்லைன்னு நம்புகிறோம்.
ஆனால் இதில் நம்ம திமுக மேலே ஒரு குற்றமோ இல்லை காங்கிரஸ் மேலே குற்றமோ இல்லை இதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்களும் அவங்களால சின்சியராக எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அதை கண்டிப்பாக போடுறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த டிசைன் எப்படின்னா, இவங்க யாராலையுமே இந்த போலி வாக்காளர்களை நீக்கிறதுக்கான எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்படிதான் இந்த டிசைனே, இந்த சிஸ்டமே, SIR எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னா, போலி வாக்காளர்களை பாதுகாத்தல், உண்மையான வாக்காளர்களை நீக்குதல். அதுலேயும் ஃபுல்லாக கிடையாது, ஒரு 10% உண்மையான வாக்காளர்களை நீக்கினா போதும். பிஎல்ஏஸால் ஏன் இதை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் கரண்ட்டாக என்ன வாக்காளர் பட்டியல் இருக்குது அப்படின்னு என் பூத்தில் போய் என்னால் எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்க முடியாது. ஜனவரி 2025 என்ன இருக்கோ அதை தான் டவுன்லோட் பண்ணி பண்ணி முடியுமே ஒழிய, இன்னைக்கு கரண்ட்டாக யாரை சேர்த்துருக்காங்க யாரை ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லைவ் வாக்காளர் பட்டியலை யாராலையுமே பப்ளிக்காக அதை வந்து டவுன்லோட் பண்ணவே முடியாது ஆன்லைனில். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாக்காளர் பட்டியலை தான் இவங்க வந்து டவுன்லோட் பண்ணி பயன்படுத்த முடியும். இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, நான் இந்த கட்சிக்காரங்க நிறைய பேர்ட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த கட்சிக்காரங்க கிட்டலாம் என்னப்பா SIR வேலையெல்லாம் முடிச்சாச்சுன்னா, ஆமாக்கா நாங்கள் வந்து இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம். சரி, எத்தனை போலி வாக்காளரை கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்கள் பூத்தில் எத்தனை போலி வாக்காளர் கண்டுபிடிச்சிருக்கீங்க? அது அது அப்படிலாம் ஒன்றும் தெரியலீங்களேக்கா அப்படின்னாக்க, சரி எந்த பூத் லிஸ்ட்டை எடுத்து அதில் வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டால், மாவட்டத்துக்கிட்ட கேட்டாங்க்கா பூத் லிஸ்ட்டை. ரைட்டு, மாவட்டம் எங்கேருந்துமா எடுத்து கொடுத்தாரு? அவர் பழைய ஆஃபீஸில்க்கா இருந்துச்சு, தூசி தட்டி எடுத்து கொடுத்தாரு. ஸோ இவங்க இந்த கட்சிக்காரங்க எல்லாம் எந்த பூத் லிஸ்ட்டை வச்சுருக்காங்கன்னு சொன்னால், இவங்க புதுசாகவே டவுன்லோட் பண்ணல, இவங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. இன்னொன்று, இவங்க டவுன்லோட் பண்ணுறதுல ஃபோட்டோவே இருக்காது ஃபஸ்ட்டு. ஸோ இவங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போய் வாங்குறது தான். எலெக்ஷன் கமிஷனு கடைசியாக இவங்களுக்கு எப்போ கொடுத்துச்சுன்னா 2024 தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்துச்சு. ஓகே, இவங்க ஃப்ரெஷ்ஷாக இப்போ போய் நிறையா பேர் பூத் லிஸ்ட்டு கூட எலெக்ஷன் கமிஷன்கிட்ட வாங்கலை. ஓகேவா? ஸோ இந்த பூத் லிஸ்டெல்லாம் பழைய பூத் லிஸ்ட்டு. இந்த ஒரு 1.5 வருஷத்தில் மட்டுமே 23 லட்சம் வாக்காளர்களை இவங்க சேர்த்துருக்காங்க. அப்போ இவங்க எத்தனை சாஃப்ட்வேரை வச்சு போலி வாக்காளர்களை சேர்த்தாங்களோ அது எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. உண்மையான வாக்காளர்களே இந்த லாஸ்ட் 1.5 வருஷத்தில் என்ன சேர்த்தாங்க வச்சாங்கங்கிறதே இவங்களுக்கு வந்து இவங்களுடைய பழைய பூத் லிஸ்ட்டில் இருக்காது. அப்போ முன்னாடி இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தான் இவங்க கணக்கு பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய, இந்த 1.5 வருஷத்தில் சேர்க்கப்பட்ட போலி வாக்காளர்கள் என் தெருவில் எத்தனை பேர் சேர்த்துருக்காங்க, என் பூத்தில் எத்தனை பேர் சேர்த்துருக்காங்கங்கிறது இவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஆனால் மீடியாவில் இருந்து, உச்சநீதிமன்றத்தில் இருந்து, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க? காங்கிரஸோட பிஎல்ஏ என்ன பண்ணுறாங்க, திமுகவோட பிஎல்ஏ என்ன பண்ணுறாங்க, எதிர்கட்சிகளுடைய பிஎல்ஏஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த பிஎல்ஏஸுக்கு இன்னைக்கு இருக்கிற கரண்ட் வாக்காளர் பட்டியலை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கூட ஒரு வழி கிடையாது. இல்லை ஒரு குடிமக்கள், சரி இந்த கட்சிகளே நான் நம்பலைங்க, நான் ஒரு குடிமகள், என்னுடைய பூத்தில் இன்றைக்கி என்ன நிலைமைன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் என்னால் கூட ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியாது. இதுதான் உண்மையான நிலை. அப்போது இவங்க எல்லாமே வந்து யார் இவங்கக்கிட்ட வந்து அக்கா எனக்கு வந்து ஃபார்ம் வரலை இல்லை வந்துச்சுன்னு சொல்கிறாங்களோ இதைத்தான் இவங்க டீல் பண்ணுறாங்களே ஒழிய இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களுக்கு எப்படி இவங்க கொடுத்தாங்க வாங்கினாங்கங்கிறத இவங்க பார்க்குறதே கிடையாது. ஏன்னா இவங்க யாரும் உண்மையாகவே கிடையாது. போலி வாக்காளர்கள் எங்கேயுமே நடமாட மாட்டாங்க. இவங்க மனுஷங்களோட தான் டீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. போலி வாக்காளர்கள் வெறும் வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் மட்டும்தான் இருக்குமே ஒழிய அவங்களுக்கு உயிரும் கிடையாது, எதுவும் கிடையாது, ஓட்டு மட்டும் உண்டு. அப்போ அவங்க ஃபீல்டில் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. இவங்க ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க வாங்கினாங்கிறது இவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ இவ்வளவு சூழ்ச்சி நிறைந்து தான் SIR. இந்த சூழ்ச்சியை வச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. என்ன பண்ண போகிறாங்கன்னா, இன்னும் 150 நாளில் தமிழ்நாட்டில் BJP ADMK போலி வாக்காளர்கள் வழியாக ஆட்சியை பிடிக்க போகிறாங்க.
இல்லை, இவ்வளோ தூரம் காங்கிரஸ் வந்து SIR பற்றி அம்பலப்படுத்துறீங்க, தலைவர் ராகுல் காந்தியிலிருந்து உங்களை போன்றவர்கள் வரைக்கும் அம்பலப்படுத்திட்டு தான் இருக்கீங்க தொடர்ச்சியா. ஆனா என்ன வேலைகள் செய்ய போறீங்க அப்படிங்கிறத விமர்சகர்கள் கேள்வி கேட்கறாங்க. காங்கிரஸ் என்னதான் செய்ய போகுது, இப்படியே தொடர்ச்சியா அம்பலப்படுத்திட்டு அப்படியே இருக்க போறீங்களா அப்படின்னு கேட்கறாங்களே.
வேற என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது மக்கள்கிட்ட உண்மையை சொல்கிறது தான் வந்து காங்கிரஸ் பண்ண முடியும். அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஓட்டு வேணும்னு எழுந்து நிற்க வேண்டியது வந்து மக்கள் தான். மக்கள் வந்து அதுக்கான ஒரு எழுந்து நிற்கலைன்னு சொன்னால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜனநாயகம் போயிடும். யாரோ ஒரு கட்சி பார்த்துப்பாங்க, ஒரு தலைவர் பார்த்துப்பாங்க, யாரோ 10 பேர் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை போலியாக மக்களிடையே விதைக்கப்படுகிறது. இதுவுமே சூழ்ச்சியாக மீடியா தான் வந்து விதைக்கிறாங்க. ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, காங்கிரஸ் என்ன பண்ணுறது, எதுக்கு எடுத்தாலும் ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, காங்கிரஸ் என்ன பண்ணுறாருன்னே கேட்டுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, இவங்கவே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு போலியான பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. இப்போது மகாத்மா காந்தி இருந்தாங்க. காந்தி என்ன செய்கிறாரு? காந்தி அதை பண்ணலையா இதை பண்ணலையான்னு கேட்டுட்டு மக்கள் பல்லு குத்திட்டு உட்காரல. மக்கள் காந்தி நடந்தாருன்னா பின்னாடி நடந்தாங்க. காந்தி அங்கே ஒரு போராட்டம் பண்ணார்னா ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் அதே போராட்டத்தை ரெப்ளிகேட் பண்ணாங்க. அதனால தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. அதனால தான் நம்மளால் வந்து ஒரு மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை கட்டமைக்க முடிஞ்சுது.
அந்த மிகப்பெரிய போராட்டத்தை காங்கிரஸே எடுத்து பண்ணலாமே.
இப்போ பண்ணிட்டு தானே இருக்காங்க. ராகுல் காந்தி வந்து எல்லா போராட்டத்தையுமே முன்னெடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் அதில் சேர்றாங்களா இல்லையாங்கிறது தான் கேள்வி.
வெகுஜன அளவில் பொதுமக்கள் அதில் சேர்ந்தாங்கன்னா ஜனநாயகம் பிழைக்கும், சேரலைன்னா ஜனநாயகம் பிழைக்காது. முதலில் ஜனநாயகத்தில் வாழ்வதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்குமான கேள்வி. காந்தி என்ன சொல்கிறாருன்னா, எப்போ உங்களுக்கு சுதந்திரத்திற்கான தகுதி வருகிறதோ அப்போ சுதந்திரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சுதந்திரம் கிடைக்கிறதுக்கான தகுதின்னு எதை சொல்கிறாருன்னா, பயமற்ற நிலைன்னு சொல்கிறாரு. சரியா? ஸோ வந்து அவங்க பார்த்துப்பாங்க இவங்க பார்த்துப்பாங்கன்னு சோம்பேறியாக உட்கார்றதோ, அல்லது வந்து எனக்கெல்லாம் இதில் ரோலே இல்லை, யாரோ ஒரு 4 பேர் ஜனநாயகத்தை பார்த்துப்பாங்க, மக்கள் ஆட்சினா மக்கள் தானே ஆட்சி செய்யணும், மக்கள் வந்து ஆட்சியே செய்யாமல் மக்கள் வந்து சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த டிவியில் வந்து ஃபுட்பாலை வேடிக்கை பார்ப்பாங்க தெரியுமா, இங்கேருந்து இப்படி பால் போகுது, இங்கேருந்து இப்படி பால் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த அரசியல் தலைவர் இது சொல்கிறாரு, இந்த அரசியல் தலைவர் இதை சொல்கிறாரு, இப்படின்னே வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜனம் சுதந்திரத்துக்கு தகுதியான ஜனம் கிடையாது. சொல்கிறது கஷ்டமாக இருக்கலாம், கேட்குறது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் வெறும் ராகுல் காந்தியும் ஒரு காங்கிரஸ் கட்சியும் மட்டுமே போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருந்தால் ஜனநாயகம் அனைவருக்கும் கிடைக்கவே கிடைக்காது, நம்ம அழிஞ்சு போயிடும். இப்போது சொல்கிறேன்ல, இங்கே 5 மாதத்தில் தமிழ்நாட்டில் BJP ஆட்சி போலி வாக்காளர்கள் வரியாக வரப்போகுதுன்னு நான் சொல்கிறேன்ல, எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கடந்த 10 வருஷமாக 90 லட்சம் வாக்காளர்களை இவங்க சரமாரியாக சேர்த்துருக்காங்க. அதாவது ஜனத்தொகை அடல்ட் பாப்புலேஷன் எவ்வளவோ 5.5 க்ரோர்ஸ்க்கு மேலே வந்து இவ்வளவு வந்து இவங்க சேர்த்துருக்குறாங்க. ஸோ இந்த சேர்க்கை மூலமாக எப்படி BJPயுடைய வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்க வாக்காளர்களை சேர்க்க சேர்க்க BJPக்கான ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. BJP 18% ஓட் ஷேரில் இருக்குது, கூட்டணி கட்சிகளுடன் சேர்த்து 2024 தேர்தலில். ஓகேவா? ஸோ கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து 18% ஓட் ஷேர் BJP வந்துருச்சு. கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து 23% ஓட் ஷேரில் ஏடிஎம்கே வந்துருச்சு. இது ரெண்டுத்தையும் எடுத்து பார்த்தோன்னா, அந்த பூத் லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோன்னா, இதில் பெரும்பான்மை போலி வாக்காளராக தான் இருக்குது. எங்கெல்லாம் வந்து மிக அதிகமான ஓட்டுகளை வந்து இந்த கட்சிகள் வாங்கியிருக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிக மோசமான போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அப்போது போலி வாக்காளர்கள் வழியாக இவர்கள் இந்த அளவுக்கு இடம் பிடித்துட்டாங்க. இந்த 18 + 23 சேர்த்திங்கன்னா 41% அவங்க ஆல்ரெடி வந்துட்டாங்க. இந்தியா கூட்டணியுடைய ஓட் ஷேரு வெறும் 46% தான், வெறும் 5% தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நின்றுட்டுருக்குறோம். இந்த SIR வழியாக ஒரு 10% ஓட் ஷேரை யார் என்னன்னே பார்க்க வேண்டாம், கண்ணை மூடிக்கிட்டு நீ ஒரு 10% ஓட் ஷேரை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே இந்த 46% 36% குறைச்சிரும். ஓகே, ஸோ இந்த 41% அப்படிங்கிறது வின் பண்ணிடும். ஸோ நம்ம வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறோம். எஸ்ஐஆர்லாம் இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது, இங்கே எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பொய், அதெல்லாம் நம்பாதீங்க. இதை திமுகவோ காங்கிரஸோ இல்லை யாரோ ஒரு 4 பிஎல்ஏஸோ இதை சரி பண்ணிட முடியும்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க. இவங்க யாருமே சரி பண்ண முடியாது. இந்த டிசைனே அப்படி தான். இவங்க ரிமூவ் பண்ணுறது வந்து பெரும்பாலும் ஒரிஜினல் வாட்டர்ஸாக இருக்குது, ஆட் பண்ணுறது வந்து பெரும்பாலும் ஃபேக் ஓட்டர்ஸாக இருக்குது. இந்த ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போது இந்த அடுத்த ஒரு 100 நாட்கள் நம்ம வந்து இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக மக்கள் கையில் எடுக்கலைன்னா இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்குமே ஒரு பெரிய டேஞ்சர். ஏன்னா இந்தியா முழுக்க 12 மாநிலத்தில் SIR அறிவிச்சிருக்காங்க. இதில் 9 மாநிலத்தில் ஏற்கனவே BJP ஆட்சி, 3 மாநிலம் கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் மட்டும்தான் வந்து BJPயை வெஹிமெண்ட்டாக எதிர்க்கக்கூடிய மக்கள்.
ம்.
இந்த மக்கள்கிட்ட இவங்க ஏதோ வந்து திருப்பரங்குன்றம் அது இதுன்னு வந்து டைவர்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து போலி வாக்காளர்களை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இது வழியாக இங்கே இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்தியாவில் யார் இவங்களை எதிர்த்து பேசுவா சொல்லுங்கள்? தமிழ்நாடுலேயும் கேரளாலேயும் BJP ஆட்சி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இதை தொடர்ந்து நான் வந்து காங்கிரஸ் நண்பர்கள் மற்றும் அனைத்து கட்சி நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் நிறைய அமைப்புகள், இயக்கங்கள், யாரெல்லாம் பாசிசத்தை எதிர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லா பெரியாரிய இயக்கங்கள், அம்பேத்கரிய இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், எல்லா இயக்கங்களோடையும் சேர்ந்து நேர்மையான தேர்தல் 2026 அப்படின்னு ஒரு இனிஷியேட்டிவ் வந்து அடுத்த 100 நாள் வந்து செய்யணும்னு இருக்கோம். ஸோ இதுபடி வந்து யாரெல்லாம் ஃபேக் ஓட்டர்ஸ் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதுக்கு தேவையான பயிற்சிகளை வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஆன்லைன்லேயே யார் கேட்டாலும் அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி கொடுக்குறோம். அது வழியாக அவங்க வந்து மக்களிடையே இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒவ்வொரு பூத்துலேயும் எப்படி வந்து போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க நீக்கிறதுக்கான ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நம்ம வந்து முன்னெடுக்க வேண்டியிருக்கு. மற்ற இந்த அர்ச்சனா பட்நாயக் போன்ற இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையர் அண்ட் நேஷ்னல் லெவலில் ஞானேஷ்குமார் போன்ற தேர்தல் ஆணையர்கள் வந்து இம்பீச் பண்ணணும், நீக்கப்படணும். ஸோ இப்போ நம்மளுடைய ஆர் பாலகிருஷ்ணன் சார் இருக்காங்கல்ல, ஐஏஎஸ், அவங்க ஒரு 30 தேர்தலுக்கு மேலே நேர்மையாக நடத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு நல்ல தேர்தல் ஆணையரை வச்சு நம்ம வந்து இந்த தேர்தல் நடத்தணுங்கிறது ஒரு கோரிக்கை, ஒரு முன்னெடுப்பாக நம்ம செய்கிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றிங்க மேம்.
Thank you.